உலக நன்மை வேண்டி ஓசூரில் பிராமணர் சங்கம் சார்பில் நடைபெற்ற சுவாசினி மற்றும் திருவிளக்கு பூஜை. இளம் பெண் குழந்தைகளுடன் நூத்தி எட்டு சுமங்கலி பெண்கள் பங்கேற்று வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு பிராமணர் சங்கம் ஓசூர் கிளையின் சார்பில் சுமங்கலி பெண்கள் பங்கேற்ற சுவாசினி மற்றும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. தனியார் பள்ளி வளாக அரங்கில் நடைபெற்ற இந்த பூஜைகளை குகை சுவாமிகள் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ சங்கர சாஸ்திரநாத சுவாமிகள் துவங்கி வைத்தனர். உலகம் முழுவதும் அமைதி நிலவ வேண்டியும், தவறாமல் பருவமழை பொழிந்து விவசாயம் செழிக்கவும், மனித குலம் நோய் நொடிகள் இன்றி சிறந்த உடல் நலங்களுடன் வாழவும், அனைத்து உயிரினங்களும் நலமுடன் வாழ வேண்டியும் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம பரணயம், ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம பரணயம் ஆகிய பூஜைகள் நடைபெற்றன. முன்னதாக முழு முதற்கடவுள் விநாயக பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்ட குத்து விளக்கை அம்மனாக அவகித்து அம்பாளுக்கு உகந்த அஷ்டோத்திர சத நாமாவளியுடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து பதினோரு இளம் பெண் குழந்தைகளுக்கு மாலைகள் அணிவித்து கன்னிய பூஜை செய்யப்பட்டது. பின்னர் இந்த பூஜைகளில் பங்கேற்ற நூத்தி எட்டு சுமங்கலி பெண்களுக்கு மாலை அணிவித்து மஞ்சள், குங்குமம், சந்தனம் ஆகியவை வழங்கி அவர்கள் அனைவரையும் அம்பாளாக பவித்து அவர்களுக்கு சிறப்பு அஷ்டோஸ்திர பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதனையடுத்து மகா மங்களார்த்தி, கற்பூர தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டன. தமிழ்நாடு பிராமணர் சங்கம் ஓசூர் கிளை நிர்வாகிகள் சார்பில் நடைபெற்ற இந்த சிறப்பு வழிபாட்டில் பிராமணர் சமூகத்தை சமூகத்தை சேர்ந்த ஏராளமானோர் பங்கேற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
माधो देवलक्ष्मी नमः, सर्वकामपरमेश्वर्यै नमः, गौर्यै नमः, मङ्गलायै नमः, समस्तदेवतायै नमः, सर्वमङ्गलायै नमः, सर्वोपद्रवहारिण्यै नमः, नवदुर्गायै नमः, महाकाल्यै नमः, कामाख्यै नमः, क्रोधसम्भवायै नमः, महादेवतायै नमः, नानाविध।